அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, பஞ்சாயத்து ராஜோட கமிட்டிஸ். அதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், ஒரே ஒரு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, பிஏ கம்ப்ளீட் பண்ணவங்கள ராவ் வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு ஸ்ட்ராங்காக சைன் பண்ணுவாங்க அப்படின்றது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பிஏ, பிக்கு வந்து என்னென்னா பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி. இவங்க வந்து எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி செவன். இவங்க வந்து த்ரீ டயர் சிஸ்டத்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏ, பிஏக்கு வந்து ஏ, ஏ வந்து அசோக் மேத்தா கமிட்டி. இவங்க வந்து டூ டயர் சிஸ்டத்தை ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பார். ப்ளஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் அதில் ஒரு மெம்பர்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஜிவிகே ராவ் கமிட்டி. இந்த ராவ் வந்து சைன் போடுவாங்க அப்படின்ற மாதிரி ராவ் வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு சைன் போடுவார். இவங்க வந்து அந்த ரிவ்யூ பண்ணுவாங்க, இந்த ரெண்டு கமிட்டிஸ் ப்ராப்பராக ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு. ஃபோர்த் வந்து வந்து பார்த்திங்கன்னா சிங்வி கமிட்டி. இவங்க தான் வந்து இப்போ பஞ்சாயத்து ராஜ் செவன்ட்டி தேர்ட் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டுக்கு காரணமானவர் இந்த சிங்வி கமிட்டி. இவர் வந்து அந்த ஸ்ட்ராங்காக சைன் போட்டதுனால தான் கான்ஸ்டியூஷனில் நம்ம வந்திருக்கோம். ஓகே, பிஏ முடித்தவங்க இல்லை ராவ் வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு சைன் போடுவாங்க. அவ்வளோதான். இதுதான் இந்த ஷார்ட்கட். Thank you.